அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் உச்சத்தில் சுக்கிரன் இனி யாராலும் அசைக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் கடகராசிக்காரர்களுக்கு சுக்கிர உச்ச பெயர்ச்சியின் பலன்கள் எப்படி அமைந்துள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக சுக்கிரன் ராசியின் அதிபதியான சந்திரனை பகை கிரகமாக பார்க்கிறார். என்றால் சுக்கிரனின் பார்வையில் சந்திரன் மற்றும் சூரியன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளை பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. ஆனால் இதில் சூரியன் சந்திரன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளை சுக்கிரன் பகை கிரகமாக பார்த்தாலும் சூரியனுடைய பார்வையில் சுக்கிரன் பகை கிரகமாக தான் பார்க்கப்படுகிறார். ஆனால் ராசியின் அதிபதியான சந்திரனின் பார்வையில் சுக்கிரன் சம கிரகமாக இருக்கிறார். எனவேதான் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இல்லை என்றாலும் கூட ராசியின் அதிபதியின் பார்வையில் சமபலம் வாய்ந்தவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுவது ஒரு வகையில் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படக்கூடிய இந்த தருணத்தில் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து உச்சம் பெறுகிறார். இது ரெட்டிப்பு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் கடகராசிக்காரர்களுக்கு 4 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. சுகாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் நுழைவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படக்கூடிய வேளையில் அங்கு உச்சம் பெறுவது மிக பெரிய அளவில் ரெட்டிப்பு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சுக்கிரன் 4 கிரகநிலைகளுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. சூரியன், ராகு மற்றும் வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் ஆகிய கிரகநிலைகளுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு மட்டுமல்லாது இந்த 4 கிரகநிலைகளின் சுப பார்வையும் சப்தம பார்வையும் 3ஆம் இடமான தைரியஸ்தானம் வெற்றிக்கு உரித்தான இடத்தில் பதிவதால் இந்த தருணத்தில் கடகராசிக்காரர்கள் மேற்கொள்ளக்கூடிய அனைத்து விதமான பணிகளிலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாகவும் மனித வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டம் நிறைந்தவையாகவும் அதே சமயம் சிலருக்கு துரதிர்ஷ்டம் நிறைந்தவையாகவும் அமைவதற்கான சூழலை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. அதிலும் குறிப்பாக 6, 8, 12 ஆகிய இடங்கள்ல துரதிர்ஷ்டவசமாக பல தீமைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் அதே சமயம் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பார். அதில் ஒரு இடமான 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருப்பது நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு யாராலும் அசைக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் வலுவான முன்னேற்றத்தை பெறுவதற்கான யோகம் உண்டு. ஏனென்றால் நவகிரகங்களிலே சுக்கிரன் மட்டும்தான் சுகத்தை அள்ளித்தரக்கூடியவராகவும் சுக்கிரனுக்கு நிகர் சுக்கிரனாகவும் இருக்கிறார். அப்படிப்பட்டவர் சனியுடன் இணையும் போது வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியாக பல மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுப்பார். சூரியனுடன் இணையும் போது ஆளுமையும் அதிகாரமும் கிடைக்கக்கூடிய வகையில் பல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. சூரியன் பகை கிரகமாக கருதப்பட்டாலும் பல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பார். ராகுவுடன் இணைந்தால் திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை பல மடங்கு உருவாக்கி கொடுப்பாருங்க. ஏனென்றால் சுக்கிரன் மற்றும் சனிக்கு அடுத்தபடியாக திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் என்றால் அது நிச்சயமாக ராகு மட்டும்தான். எனவே சுக்கிரன் ராகுவோடு இணையக்கூடிய இந்த தருணம் என்பது பல மடங்கு மாற்றத்தை கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சந்திரனுடன் இணையும் போது பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் அடையக்கூடிய வகையில் பல புதிய வாய்ப்புகளும் வெற்றி நிறைந்த ஒரு தருணமாக மாறுவதற்கான யோகமும் உண்டு என்பதை தெளிவாக கடகராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறாருங்க சந்திரன். ஏனென்றால் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் அபரிவிதமான வளர்ச்சியை நிச்சயமாக ராசியின் அதிபதியான சந்திரன் சுக்கிரனோடு இணையும் போது கடகராசிக்காரர்களுக்கு அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுப்பார். பொதுவாகவே சுக்கிரன் செல்வம், சிற்றின்பம், இல்லற சுகம், ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்பு, சௌகரியமான விஷயங்கள் போன்ற அனைத்தையுமே அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான இடமான பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருப்பது நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு அற்புதமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும், ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு சிறப்பான முறையில் உறவுகளை பலப்படுத்தக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. திருமணம், நல்ல வரன் கிடைத்து திருமண யோகம், காதல் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையில மங்களகரமான சுப நிகழ்வுகளை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய புதிய நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் மிகவும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். இது நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குடும்பத்தில் எந்த பணியை மேற்கொண்டாலும் பொறுமையுடனும் நிதானத்துடனும் அதன் தாக்கத்தையும் பாதிப்பையும் அறிந்து செயல்படக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு செவ்வன செய்வதோடு அவற்றின் முழுமையான பலனையும் இந்த தருணத்தில் நிறைந்து வருவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். எந்த பணியை மேற்கொண்டாலும் மிக சிறப்பாக கையாளுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு நிச்சயமாக பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் கடகராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கப் போகிறது. தொழில் வியாபார ரீதியான பணிகளில் செய்யும் தொழிலே தெய்வம் என்று செயல்படக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நேர்மையாகவும் கடினமாகவும் உழைக்கக்கூடிய உங்களுக்கு அவை அனைத்திலும் இருந்து உச்சபட்ச வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. எந்த ஒரு திட்டத்தையும் சுமாட்டாக செயல்படுத்துவதற்கான வாய்ப்பை மிக அதீதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் சுக்கிரன். இது கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனியின் பாதிப்புகளை விளக்கக்கூடிய சிறந்த தருணமாக அமைந்துள்ளது என்பதை சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். ராசியின் ராஜ யோகாதிபதியும் மிக விரைவில் லாபத்தில் அமரப்போகிறார். எனவே கடகராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து பல அற்புதமான நிகழ்வுகள் நடைபெறப் போகிறது. வேலையில் உங்களது அதீத விசுவாசமே உங்களது உத்தியோகம் சார்ந்த நன்மைகளை பெற்றுத்தரப்போகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் மிகப்பெரிய வளர்ச்சி கிடைப்பதோடு மட்டுமல்லாது கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் கலைத்துறையில் திறமை வெளிப்படுத்த முடியவில்லையே, பல்வேறு வகையான தோஷங்கள் பாதிப்புகளால் பின்னடைவை சந்தித்துக் கொண்டிருக்கிறோமே என்ற மனநிலையில் மாற்றம் ஏற்பட்டு உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல மாறுதலை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. நம்பிக்கையும் தைரியமும் பிறக்கக்கூடிய வகையில் பல்வேறு விதமான அரசியல் சார்ந்த பணிகளை மிக சிறப்பாக செய்வதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. வெற்றியை தேடித்தரக்கூடிய இனிமையான தருணமாக மாறுகிறது என்பதை அரசியல் துறையில் கையில் வைத்திருக்கக்கூடிய சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். விவசாயம் சார்ந்த பணிகளை முன்கூட்டியே சிறப்பாக கணித்து செயல்படுவதற்கான யோகமும் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்பும் உண்டு. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றமும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு கர்மஸ்தானத்திலும் சுக்கிரன் பாக்கியத்தில் உச்சம் பெற்றிருப்பதும் கடகராசிக்கார பெண்மணிகள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான போராட்டங்கள் அனைத்தும் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிம்மதியான ஒரு சூழ்நிலை கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய திறமை மிகப்பெரிய அளவில் தொழில்துறையில் வெளிப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் மிக அற்புதமாக கிடைக்கிறது என்பதை சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். மேலும் சாதகமாக கடகராசிக்காரர்கள் இந்த உச்ச சுக்கிர பயிற்சியை மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக வாரத்தில் செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலனும் முன்னேற்றமும் யாராலும் அசைக்க முடியாத அளவிற்கு கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு என்பதை உச்ச சுக்கிர பயிற்சியானது கடகராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறது.